Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வீட்டில் இறந்தவர்களின் படம் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு குடும்பத்தில் இறந்த மூதாதையர்கள், முன்னோர்களின் படத்தை நம்ம வைத்திருப்போம். அதுவும் ஒரு குடும்பத்தில் இறந்த தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா படங்கள் வைத்திருப்பது நல்லது. இதுலேயும் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, பங்காளிகள் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் முன்னோர்கள் இறந்துட்டாங்க, இவங்கெல்லாம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறாங்க, நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பம் இல்லாதவாறு அவங்க செய்கிறாங்க, அதனால் நானும் செய்கிறேன் அப்படிங்கிற ஏற்றவாறு நீங்கள் ஒரு முன்னோர்களின் படம் வைத்து வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை செய்யாது. அது மட்டும் இல்லை, உங்கள் பூஜை அறையோடு சேர்த்து நீங்கள் முன்னோர்களின் படத்தை பூஜை அறையிலேயே நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தின் அமைதி நிலையை கெடுக்கும். முன்னோர்களின் படம் வைப்பதற்கென்றே ஒரு சில திசைகள் இருக்குது. அது தெற்கு சுவரில், அதாவது தெற்கு பார்த்த சுவரில், இந்த சுவற்றில் முன்னோர்கள் படம் மாற்றும்போது முன்னோர்களின் படம் வடக்கு பார்த்தவாறு இருக்கும். இல்லைங்க, அந்த சுவத்தில் எங்களால் முன்னோர்களின் படம் வைக்கக்கூடிய சூழல் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு பார்த்த சுவற்றில், அதாவது முன்னோர்களின் படம் தெற்கு பார்த்தவாறு இருக்கும். இந்த இரண்டு திசைகளிலும் நீங்கள் தாராளமாக முன்னோர்களின் படத்தை வைக்கலாம். படம் தெற்கு பார்த்தவாறு இருக்கும். இந்த இரண்டு திசைகளில் நீங்கள் தாராளமாக முன்னோர்களின் படம் வைக்கலாம். அதுவும் முன்னோர்களின் படம் வைக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு வைப்பது ரொம்பவே சிறப்பு. அதாவது வைத்திருந்த படத்தை அதிகமாக வைத்திருப்பது, அவர்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கக்கூடிய படங்களை வைத்திருப்பது, இது அனைத்துமே நமக்கு அந்த அளவுக்கு நல்லதை செய்யாது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை அடிக்கடி வணங்கி கொண்டே இருப்பது. என்னங்க, முன்னோர்களை வணங்குவது தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் நம்மை விட்டு பூலோகம் விட்டு மேலோகம் சென்றவர்கள். அவர்கள் அந்த லோகத்தில் இருந்து யமதர்மனின் அனுமதி பெற்று ஒரு சில நாட்கள் தான் நம்ம பூலோகத்திற்கு வருவார்கள். அந்த நாட்களில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களுக்கு உணவு படைக்கும் போது அதை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். சாதாரண நாட்களில் நம்ம அன்றாடம் நம்ம முன்னோர்களை வணங்கி கொண்டே இருக்கும்போது முன்னோர்கள் அங்கும் நிம்மதி இல்லாமல் இங்கே வர வேண்டும் என நீங்கள் கூப்பிடுவதற்கு சமம். அப்போ என்னதாங்க செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு அமாவாசை நாட்கள்லையும் நீங்கள் முன்னோர்களை தாராளமாக வணங்கலாம். அது மட்டும் இல்லை, முன்னோர்கள் இறந்த திதி தெரிந்தவர்கள் மாதம் மாதம் வரக்கூடிய திதி என்றும் நீங்கள் முன்னோர்களை தாராளமாக வணங்கலாம். திதி தெரியாதவர்கள் அமாவாசை என்று வணங்கினாலே போதும். முன்னோர்கள் அந்த வருஷ சாமி கும்பிட்றது, அவங்க இறந்த நாளன்று சாமி கும்பிடும் வழக்கம் உள்ளவர்கள் அந்த நாட்களில் முன்னோர்களை நினைத்து வணங்கலாம்.
ஏனென்றால் இது போன்ற நாட்களில் யமதர்மன் அனுமதி கொடுப்பார். நீங்கள் பூலோகம் சென்று உங்களுக்கு படைக்கப்படும் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் சந்ததியினரை பார்த்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி யமதர்மன் அனுமதி கொடுப்பார். இந்த நாட்களில் நம்ம வணங்கும் போது முன்னோர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள், நம்ம குடும்பமும் நல்ல முன்னேற்றம் அடையும். இது அல்லாது அன்றாடம் நம்ம அவர்களை வணங்குவது, அன்றாடம் அவர்களை நினைப்பது, இது அனைத்தும் முன்னோர்களை நமக்கு கஷ்டப்படுத்துவதற்கு சமம். அதே போல் ஒரு சிலர் செய்யக்கூடியது முன்னோர்களை அப்படின்னா நாங்கள் நினைக்கவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக அதை நான் சொல்லவே இல்லை. முன்னோர்களை தாராளமாக நினைக்கலாம். ஏன்னா அவங்க நம்ம கூடயே வாழ்ந்தவங்க, நமக்காக வாழ்ந்தவங்க. அவங்கள நினைக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் அவர்களை வணங்குவதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு முறைகள் இருக்குது. அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் புண்ணிய ஆத்மாவாக மேலோகத்தில் வாசம் செய்கிறார்கள். அவர்களை வணங்குவதற்கு ஒரு முறை இருக்கின்றது. அந்த முறையை தெரிந்து நம்ம வணங்கும் போது அவர்களும் சந்தோஷம் அடைவார்கள், நாமும் சந்தோஷமாக வாழலாம். அதே போல் முன்னோர்களோட படம் வச்சுருக்கிறவங்க நிறைய பேர் பேருக்கு வாங்கி வச்சுட்டோம். நம்ம அமாவாசையில் ஒரு விளக்கு ஏற்றுறோமா, சாமி கும்பிட்றோமா, காக்காவுக்கு சோறு வச்சோமா, அதோட நம்ம வேலை முடிஞ்சது அப்படின்னு நினைக்கிறீங்க. அது கண்டிப்பாக இல்லை. முன்னோர்களின் படம் எப்போதும் அழுக்கு அடைந்து இருக்கக்கூடாது. நம்ம அவர்களோட ஒரு படத்தை நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா அவர்களுக்கு முறையாக நம்ம என்ன செய்யணுமோ அதை முறையாக செய்யணும். அவர்களுக்கு பூ வைக்கும்போது அந்த பூக்கள் காய்ந்து இருக்கக்கூடாது. பொதுவாகவே வீட்டில் காய்ந்த பூக்கள் அதிகமாக இருந்தால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும். இதனால் நம் வீட்டில் நல்ல எண்ணங்கள் அல்லாது கெட்ட எண்ணங்கள், ஒரு தீய சக்தி, இது அனைத்தும் நம் வீட்டில் எளிதாக பரவக்கூடும். இதனால் நம் வீட்டில் அடுத்தடுத்து கஷ்டங்கள் வரும். அதனால ஒருபோதும் நம் வீட்டில் காய்ந்த பூக்கள் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். முன்னோர்களின் படத்தை மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசைக்கு முதல் நாள் மட்டுமாவது நல்லா துடைத்து அவர்களுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அவர்களுக்கு நீர் வைத்து, மறக்காமல் முன்னோர்கள் படம் வச்சுருக்கவங்க அவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் நீர் வைங்க. நீரில் அவங்க அந்த நீரை எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. நம்ம திதி கொடுக்கும்போது கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உணவை வந்து நீரில் தான் நம்ம சமர்ப்பிப்போம். அது ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா முன்னோர்கள் அந்த நீரில் முதல்ல வாசம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால முன்னோர்கள் படம் வச்சுருக்கவங்க அமாவாசை நாட்களில் கட்டாயம் அவங்களுக்கு ஒரு நிறை சொம்பு நீர் வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் முன்னோர்களை வணங்கி கொண்டே இருப்பவர்கள் அமாவாசை நாட்களில் மறந்தும் வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலம் அப்படிங்கிறது எந்திரத்திற்கு சமம். எந்திரம் நம்ம தெய்வ சக்தியால் மட்டுமே தாண்டி வரக்கூடும். முன்னோர்களால் இதை தாண்டி வர முடியாது. நீங்கள் முன்னோர்களை வீட்டுக்குள்ளே நினச்சி வாங்க, வந்து நான் படைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நீங்கள் வணங்கும் போது முன்னோர்கள் வாசலில் நிற்பாங்க. அந்த அந்த கோலத்தை தாண்டி வர முடியாமல் தவிர்ப்பார்கள். இதனால் அவர்கள் சாபம் கூட விட்டுட்டு போயிடுவாங்க. என்னை கூப்பிடுற, எல்லாம் சமைச்சு சாப்பாடெலாம் வைக்கிறேன், ஆனால் என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி சாபம் கூட விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் அமாவாசைக்கு முன்னோர்களை வணங்குபவர்கள் ஒருபோதும் வாசலில் கோலம் போடக்கூடாது.
இதெல்லாம் சின்ன சின்ன எளிய விஷயங்கள் தான். இதை நம்ம மறந்து, அதாவது வேணுங்கன்னே யாரும் இந்த தவறை செய்வதில்லை. ஆனால் மறந்து இந்த தவறுகளை செய்யும்போது நம்ம குடும்பத்தில் அமைதி நிலை சீர்குலைகின்றது. அது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு கஷ்டம் வந்து கொண்டு இருக்கும். அதனால் நம்ம இந்த தவறுகளை திரித்து கொண்டு நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த முன்னோர்களின் அனுகிரகத்தாலும் உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் உங்கள் குடும்பம் மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு உங்கள் முன்னோர்களை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.